வணக்கம். ஒவ்வொரு நாளும் புதிய நாள் தான். இன்று புதிதாய் பிறந்தோம், இது பாரதியினுடைய வார்த்தை. ஒவ்வொரு கணமும் புதிய கணங்கள் தான். ஒவ்வொரு நாளும் கொண்டாட்டத்திற்கு உரிய நாள் தானே. இப்போ நம்முடைய ஊர்களில் திருவிழாக்களில் பார்த்திங்கன்னா எல்லா நாளையும் ஏதாவது ஒன்று கொண்டாடுவாங்க. இன்றைக்கி கார்த்திகை, இன்றைக்கி சதுர்த்தி, இன்றைக்கி அமாவாசை, இன்றைக்கு பௌர்ணமி, இன்றைக்கு வந்து இந்த நாள், இப்படி அறுபத்தி மூணு பேருடைய நாயன்மார்களுடைய இது என்று நம்ம ஒவ்வொரு நாளும் கொண்டாடிக்கிட்டே இருப்போம். அதாவது நாளெல்லாம் கொண்டாட்டங்களோடு இருந்தால்தான் மனித வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். இறை உண்ணுதலும் இனவிருத்தி செய்வதும் உலக உயிர்களுக்கு இயற்கை. ஆனால் அதை தாண்டி அனுபவித்தல் என்கின்ற ரசனை மனித வர்க்கத்துக்கே உரியது. அப்படி பார்த்தால் மனிதனை மிகவும் ஈர்க்கக்கூடிய ஒன்று எது என்றால் இசைதாங்க. காட்டு விலங்கறியும் கை குழந்தை தானறியும் பாட்டின் இசைதனை பாம்பறியும் அப்படின்னு பாரதி குயில் பாட்டில் சொல்லியிருப்பார். மனிதர்கள் முதன் முதல்ல எப்படி இசையை இயற்கையிட்டிருந்து கேட்டு கேட்டுக்கிட்டாங்கன்னா அதுவே ஆச்சரியமாக இருக்கும். அந்த மூங்கில்ல வண்டுகள் துளைத்து அந்த ஓட்டை ஏற்படுமா? சில நேரங்களில் காடுகளில் தீப்பிடிச்சி அது சுடப்படுமா? அதன் வழியாக காற்று வந்து வெளியே போகிற போது அது புல்லாங்குழல் ஓசை போல் ஒலிக்குமா? இப்படித்தான் மனிதர்கள் மரங்களினுடைய உரசல் மூலமாக, மர்மரா ஓசையின் மூலமாக, இவற்றின் மூலமாகத்தான் அவர்கள் இசையை கற்றுக்கொள்ளுகிறார்கள், பிறகு உருவாக்குகிறார்கள். ஜூன் இருபத்தொன்று உலக இசை தினம் என்று கொண்டாடப்படுகிறது. இதை எப்படி கொண்டாடினாங்க அப்படின்னா, பாரிஸில் கோடைகால இசை விழாவாக கொண்டாடினாங்க. பிரெஞ்சு மொழியவே இசை மொழி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மொழியே அப்படின்னா இசைக்கான ஒரு மொழிம்பாங்க. அப்போ இதை அந்த கோடைகால விழாவை கொண்டாடுற போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் இதை ஏன் ஒரு உலக இசை தினமாக கொண்டாடக்கூடாதுன்னு முடிவெடுத்து இந்த நாளை இசை தினமாக கொண்டாட ஆரம்பித்தாங்க. இசையால் உயிர் வளரும் என்பது மட்டுமில்லை, பயிர் வளரும் என்பதும் உண்மைதான். நம்முடைய நாடு இசையில் மேலோங்கி நாடு என்பதற்கு என்ன ஆதாரம்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய கடவுளர்களுடைய கையில் எல்லாருடைய கையிலையும் ஒரு இசைக்கருவி கட்டாயமாக இருக்கும். சிவபெருமானா தமரகம் என்ற ஒரு உடுக்கு கையில் வச்சிருப்பார். திருமால் கண்ணபெருமானாக கையில் புல்லாங்குழல் வச்சிருப்பார். நாரதர் தும்புரு என்கின்ற வாத்தியத்தை வச்சிருப்பார். நந்திதேவர் மிருதங்கம் வச்சிருப்பார். அதே போல் சரஸ்வதி தேவி கையில் யாழ் என்று சொல்லக்கூடிய வீணை வைத்திருப்பார்கள். எல்லா தெய்வங்களுடைய கைகளிலும் இசை இருப்பதனுடைய நோக்கம் என்ன அப்படி என்றால், இசை உயிரை உயர்த்தும், உருக்கும். அதான் அதனுடைய தன்மை. குழந்தைகள் கூட தன்னுடைய தாயின் குரலை கேட்டுத்தான் மயங்கி தூங்குமா. அது முதலில் கேட்கின்ற ஓசையே அது கருவறையில் இருக்கும்போது தாயினுடைய இதய துடிப்பு தான் முதல்ல லப்டப்புங்கிற ஓசையை கேட்குதான். பிறகு வெளியில் வந்தோடனே அந்த ஓசை கேட்கலையேன்னு அழுகுமா. அம்மா எடுத்து இப்படி மார்பில் வச்சுக்கிட்டான்னா திரும்ப அந்த ஓசையை காதில் கேட்டோடனே அழுக நின்றுமா. இன்னும் சொல்ல போனால் தாளாட்டு என்றால் தாள் என்றால் நாக்கு, நாக்கை அசைத்து பாட்டை பாடுதல். இப்போ நம்முடைய வோக்கல் கார்டு என்று சொல்லக்கூடிய இந்த தொண்டையிலிருந்து நாக்கிலிருந்து நம்முடைய பாட்டை பாடுறோம். காற்று மூலமாக கருவிகளை உருவாக்குகிறோம், நாதஸ்வரம், புல்லாங்குழல் போன்றவை. கம்பிகள் மூலமாக இசைக்கருவிகளை உருவாக்குகிறோம், வீணை, யாழ், வயலின் போன்றவை. இது தவிர தோல் மூலமாக கருவிகளை உருவாக்குகிறோம். அவையெல்லாம் மிருதங்கம், மத்தளம், கஞ்சிரா என்று ஒரு சொல்லக்கூடிய ஒருகை வாத்தியம் உடும்பு தோலில் செஞ்சுருப்பாங்க. இப்படி எல்லாம் இருக்குது. உலகமெல்லாரும் இசையை பாராட்டுகின்றார்கள் என்றால் நாம் தான் அதில் முன்னோடி என்ற ஒரு பெருமை நமக்கு உண்டு. எங்கும் இசை நிறைந்திருக்கிறது. அந்த இசையை அனுபவிக்கிற போது ஒரு பெருமிதம் ஏற்படுகிறது. ஏழிசையாய் இசைப்பயனாய் இருப்பவன் இறைவன் என்று நாம் பாடுகின்றோம் என்றால் அப்படிப்பட்ட நாளை உலக இசை தினமாக கொண்டாடுகின்றார்கள். இந்த நாளில் பாடல்களை இசைப்போம், இசையை கேட்போம், நாமும் இசைவோம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். அன்பிற்கினிய YOUTUBE நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.